நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேருக்கான நிகழ்ச்சியில நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க பிரபல யூடியூபர் அண்ட் அரசியல் விமர்சகரான எடப்பாடி துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விஜயகுமார், அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்துல வந்து ஒரு பேட்டியில வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு சில செய்தியாளர்கள் கேள்வி கேட்கறாங்க. அதாவது வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து உங்களுடைய புகைப்படங்கள் ஒவ்வொன்றா எடுத்து வச்சு விமர்சனம் பண்ணிட்டு வர்றாரு. குறிப்பா நீங்க சசிகலா அம்மையாருடைய காலில் விழுந்த அந்த புகைப்படத்தை கூட காட்டியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவரு சொல்லியிருப்பாரு, இல்லைங்க நான் சசிகலா அம்மா காலில் விழுந்ததே வந்து அவங்க ஒரு பெரிய மனுஷி, அவங்க கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் நான் உணர்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருப்பாரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அது முதல்ல எடப்பாடி பழனிசாமி குற்றம் சொல்றதுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு தகுதி இருக்கா? இவர் என்ன பெரிய அறிவாற்றல் நிறைந்த தலைவரா?
<laughs>
சர்க்காரியா கமிஷன், ரே கமிஷன், பால் கமிஷன், இத்தனை கமிஷன் போட்டு மிசா பயில இந்திரா காந்தி வந்து திமுகவின் மீது மிகப்பெரிய அடக்குமுறையை பிரயோகம் பண்ணான்னு அவங்களாம் சொன்னாங்கல்ல. அப்ப சர்க்காரியா கமிஷனுடைய நடவடிக்கைக்கு பயந்து கலைஞர் கருணாநிதியே வந்து இந்திரா காந்தி காலில் மண்டியிட்டாருன்னு தானே எல்லாரும் சொல்றாங்க.
ம்.
ஆனா இந்த கேள்வி கேட்கறதுக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு தகுதி கிடையாது. ரெண்டாவது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, சசிகலா வந்து ஒரு உயர்ந்த மனிதர், ஒரு பெரிய மனிதர், அதனால வந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக அவர் காலில் விழுந்தேன். அப்புறம் ஏன் நீ காலை வாரி விட்ட? உயர்ந்த மனிதர், பெரிய மனுஷி, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கின. இப்ப நீ பழனிமலைக்கு போற, பழனிமலையில் இருக்க முருகன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குற, அப்புறம் டமார்னு கீழே தள்ளி விட்டு முருகன் சிலையை உடைச்சின்னா அது என்ன பக்தி, அது என்ன ஆசீர்வாதம்? இன்னைக்கு சசிகலாவுக்கு அதிமுகவுக்கு சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற, அப்புறம் ஏன் அன்னைக்கு போய் காலில் விழுந்தீங்க?
ம்.
இது எவ்வளவு பெரிய முன்னுக்கு பின் முரணான பேச்சு. அதுக்காக நாம சசிகலாவை ஏத்துக்கிட்டோமா இல்லையான்றது பிரச்சனை கிடையாது. சசிகலாவுக்கு ஆதரவா பேச வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. நீங்க தான் சொல்றீங்க சசிகலா வந்து இத்தனைக்கு அன்னைக்கு சசிகலா வந்து குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளி, வழக்கு இருக்கு, வழக்கில் இன்னும் சில வழக்கில் தீர்ப்பு வந்த பின்னால்தான் போய் காலில் விழுவுறாரு. உச்ச நீதிமன்றத்துல சசிகலாவுக்கு எதிரான வழக்குல தீர்ப்பு வந்த பின்னாலதான் சசிகலா முதலமைச்சர் ஆக முடியாது, சட்ட ரீதியாக முதலமைச்சர் ஆகிறதுக்கு வழி இல்லைன்றப்பதான் தனக்கு ஒரு ஆள் வேணும்னு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குறாங்க. அந்த முதலமைச்சர் பதவிக்காக போய் காலில் விழுந்தியா, இல்ல சசிகலா பெரிய மனுஷிக்காக காலில் விழுந்தியா?
ம்.
இந்த ரெண்டு கேள்விக்கு சரியான விளக்கத்தை கொடுக்க வேண்டியது எடப்பாடி பழனிசாமி. சசிகலாவை தூக்கி தூர எறிஞ்சு விட்டு இன்னைக்கு சசிகலாவை பெரிய மனுஷங்கிற, ஏன் அப்படியாவது அந்த சசிகலா ஜாதிகாரெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போடுவான்னு என்னமோ?
கண்டிப்பா.
அதான் காரணமோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருது.
இருக்கலாம் சார். சார், இப்போ நடிகர் சிவகுமார் அவரை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். வெளியில வந்துட்டு ராமாயணம் மகாபாரதம் பேசுவாரு. ஆனா அவரோட படத்துல பாத்தீங்கன்னா அப்பயே வந்து அதாவது வந்து 80ஸ்லயே வந்து சரக்கு பாட்டில போட்டு கிணத்த சுத்தி ஆடிட்டு வந்தவர். ஒழுக்க சீலர், மிகப்பெரிய ஒழுக்க சீலர் தமிழகத்துல. தமிழ் சினிமாவிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய ஒழுக்க சீலர். அவர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய பொதுச் செயலாளர், அதாவது சிதம்பரம் விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில வந்து போட்டியிடக்கூடிய ரவிக்குமார் அவர்களுக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. பிளஸ் ரவிக்குமார் அவர்களுக்கு வந்து வாழ்த்தும் தெரிவிச்சிருக்காரு. அந்த கடிதங்கள் அதனுடைய சம்பந்தப்பட்ட தொகுப்புகள் எல்லாமே வந்து சமூக வலைதளம் வெளியாச்சு, நாம பார்த்திருப்போம். அது ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் ரவிக்குமார் அவர்களை ஆதரிச்சு வந்து நடிகர் சிவகுமார் அவர்கள் வந்து இந்த தேர்தலில் வந்து விழுப்புரம் சட்டமன்ற தொகுதி, விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில பிரச்சாரம் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வெளியா இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்? அதை எப்படி பாக்குறீங்க?
அவர் அந்த கடிதத்துல சிவகுமார் என்ன எழுதியிருக்காருன்னா, ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து, நல்லா புரிஞ்சுங்க, ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடுகின்ற ரவிக்குமாருக்கு வாழ்த்து தெரிவித்து கடிதம் எழுதியிருக்காரு. சமூக வலைதளங்கள்ல அவர் வந்து ரவிக்குமாருக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ண போறதா செய்தி வந்துட்டு இருக்கு. அவர் பிரச்சாரத்துக்கு வந்தாருன்னா அப்புறம் பாத்துக்கோ, அவர் துரத்துறதான் என் வேலையே. சிவகுமார் பிரச்சாரத்துக்கு வந்து விழுப்புரத்துல ரவிக்குமாருக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணனா அந்த பிரச்சாரத்தை அடிச்சு நொறுக்கிறது தான் நம்முடைய முதல் வேலையே. அவர்களுடைய அயோக்கியத்தனத்தை தோலுரித்து காட்டுவது தான் நம்ம வேலை. நான் கேட்கிறேன், ரவிக்குமார் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் போட்டியிடுற முரளி சங்கரன்னு பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸா, வேல்ஸ் இளவரசர், அவரும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர் தானே.
கண்டிப்பா சார்.
ரவிக்குமார் மட்டும்தான் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவரா? மற்ற ரிசர்வ் தொகுதிகள், தனி தொகுதியில போட்டியிடுற அத்தனை பேர், மற்ற தனி தொகுதிகளில் போட்டியிடுற அத்தனை பேரும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்த போட்டியிடுற பலர் மட்டும் என்ன வந்து பெரிய மிட்டா மிராசுகளா? பாமகவில் வந்து பெரிய அளவில் வந்து ஏன் சேலம் தொகுதியினுடைய வேட்பாளர் அண்ணாதுரை வக்கீலுக்கு தான் படிச்சிருக்காரு. அவர் ஒன்றும் பெரிய வந்து ஒரு 500 கோடி சொத்துக்கு சொந்தக்காரர் கிடையாது. இவங்களும் ஒடுக்கப்பட்ட பக்கம் இருந்து வந்தவங்க தானே. ஏன் காங்கிரஸ்ல போட்டியிடுறானே வந்து திமுக கூட்டணியில காங்கிரஸ்ல போட்டியிடுற தனி தொகுதியில போட்டியிடுறவங்க யாரு?
கண்டிப்பா.
அவங்களும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவங்க தானே. என்ன ரவிக்குமாரை மட்டும் நீ ஆதரிக்கிற காரணம் என்ன?
ம்.
அடுத்து சூர்யாவது ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆகுது, அதை விளம்பரப்படுத்தணும், அதன் மூலம் தமிழக மக்களுடைய பொருளாதாரத்தை கொள்ளையடிக்கணும். இந்த சினிமாவை பார்த்து ஏமாந்து போறது யார் தெரியுமா? வன்னியர் சமூகமும் இந்த ஒடுக்கப்பட்ட சமூகம். இப்ப இவர் சொல்றாரு நடிகர் சிவகுமார்.
ம், ம்.
அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் தான் இந்த சினிமாவை பார்த்து ஏமாந்து பணத்தை கொடுத்துட்டு தன்னுடைய பொருளாதாரத்தை இழந்துட்டு இவங்களை தோள் மேல தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இவங்க கட் அவுட்டுக்கு பாலாபிஷேகம் நடத்திட்டு இருக்கிறதுல இந்த ரெண்டு சமூகமே வந்து விட்டு கொடுக்க முடியாது. இதுல இந்த ரெண்டு சமூகமே ஈக்குவலா இருக்கும். ஆனால் இந்த சமூகத்துக்குள்ள ஒரு மோதலை உருவாக்கி விட்டா இவங்களும் பார்ப்பாங்க, அவங்களும் பார்ப்பாங்க, அந்த சினிமாவை பார்ப்பாங்க, கொள்ளையடிப்பாங்க. அப்புறம் அதுல வர பணத்தை எடுத்துக்கிட்டு ஜோதிகாவும் சூர்யாவும் போய் என்ன பண்ணுவாங்க, மகாராஷ்டிராவுடைய மும்பை நகரத்துல போய் ஒரு மிகப்பெரிய ஆடம்பர பங்களா வாங்கி தங்கிக்குவாங்க. ஏன்டா வந்து ஜோதிகாவும் சூர்யாவும் மகாராஷ்டிராவில் போய் மும்பையில வந்து ஆடம்பர பங்களா வாங்கியிருக்காங்க அப்படின்னு கேட்டா சொல்றாங்க, அவர்களுடைய பிள்ளைகளை படிக்க வைப்பதற்காக அவர்கள் பம்பாய்க்கு போயிருக்காங்க, மும்பை மாநகரத்துக்கு போயிருக்காங்க. பல வெளிநாடுகள்ல இருந்து கல்விக்காக தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்கான். ஒரு காலத்துல கல்வி படிக்கிறதுக்கு FRCS ஒரு டாக்டரேட் இருந்து தெரியுமா விஜயகுமார்?
கண்டிப்பா. ஆமா sir.
FRCS, fellowship of Royal Institute civil surgeon. அந்த FRCSக்கு அப்சர்வேஷனே அதுதான். FRCS படிக்கிறதுக்கு லண்டனுக்கு போவாங்க. FRCS படித்தவங்க தான் ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னால வரைக்கும் மிகச்சிறந்த சிவில் சர்ஜன். அவங்க தான் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் மருத்துவ உலகில். இன்னைக்கு FRCS படிப்புக்காக தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் கூட வந்து இங்கிலாந்து நாட்டுக்கு போறதில்ல. தமிழ்நாட்டில் MD, MS உள்ளிட்ட படிப்புகளை படிச்சுட்டு அதை விட சிறந்த அறுவை சிகிச்சைகள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பண்ணிட்டு இருக்காங்க, வெற்றிகரமா நடத்திட்டு இருக்காங்க சில மருத்துவர்கள். இவ்வளவு உயர்ந்து இருக்கின்ற இந்த கல்வியை விட்டுட்டு சூர்யாவும் ஜோதிகாவும் பிள்ளைங்களை படிக்க வைக்க போனாங்களா, இல்ல வேற மாதிரி கேட்டுருவா? அது கொஞ்சம் நாகரிகமா இருக்காது.
ம். வேண்டாம் சார்.
ஒருத்தர் கேட்டாரு, இவங்க பிள்ளை அப்படின்னு. நான் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் இவங்க போனாங்க அப்படின்றதுக்கு இன்னொரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
ம், ம்.
அது நடிகை ஜோதிகா வந்து திரைப்படத்துறைக்கு வந்த பிறகு மும்பை திரைப்பட உலகத்தினுடைய தாதாக்கள், போதை மருந்து மாஃபியாக்கள், அவங்களோட ஏற்கனவே ஜோதிகாவுக்கு தொடர்பு இருக்கிறது.
கண்டிப்பா. ஆமா. அவங்க அக்காவோட பேரு கூட அடிபடுதுல்ல சார்.
அந்த தொடர்பை வைத்து தான், ஆமா, நக்மாவுடைய பேர் அடிபட்டுச்சு.
அவங்க அக்கா கண்டிப்பாங்க சார்.
அதனால அந்த போதைப் பொருள் மாஃபியாக்களோடு தொடர்பு இருந்தது. அந்த தொடர்பை புதுப்பிக்க தான் இவங்க வந்து பாம்பே போயிருக்கிறாங்க அப்படின்னு வந்து இன்னைக்கு பகிரங்கமா சமூக வலைதளங்கள்லயே செய்தி வந்துட்டு இருக்குது. இதை பற்றி அரசு விசாரிக்கணும்.
கண்டிப்பா.
இதை அவ்வளவு சீக்கிரம் வந்து புறந்தள்ளி விட முடியாது. காரணம் வந்து இந்திய உலகினுடைய சூப்பர் ஸ்டார் ஷாருக் கான், அவருடைய மகன் ஆரியன் கான் நடுக்கடல்ல போதைப் பொருளோட நடிகைகளோட கும்மாளம் போட்டது, கூத்தடிச்சது எல்லாத்தையும் போய் காவல்துறை விசாரிக்கும் போது, அவர்களை கையும் களவுமா பிடிக்கும் போது ஷாருக் கானுடைய மகன் ஆரியன் கான் தெரிஞ்ச பின்னால போலீஸ் வந்து பயந்துட்டான்.
விசா
பயந்துட்டு பலரை தொடர்பு கொள்றான். கடைசியா வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு தொடர்பு கொண்டப்பதான் அமித்ஷா சொல்றாங்க, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி தூக்கி உள்ள போடுறான்ட்டார். அப்புறம் தான் ஆரியன் கானை தூக்கி உள்ள போட்டாங்க. மும்பை திரைப்பட உலகமும் போதை பொருள் மாஃபியாக்களும் இவர்களுக்கு இடையே ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. போதைப் பொருள் மாஃபியாவா இருந்த தாவூத் இப்ராஹிம் தான் RDX வெடிமருந்த வெளிநாட்டிலிருந்து கடத்தி கொண்டு வந்து மும்பையில தொடர் குண்டு வெடிப்பை நிகழ்த்தியவன். அந்த தாவூத் இப்ராஹிமுடைய கூட்டத்திற்கும் மெமோன் பிரதர்ஸ் தாவூத் இப்ராஹிமோடு சேர்ந்து மும்பை தொடர் குண்டு வெடிப்பை நடத்திய கூட்டத்திற்கும் அப்பொழுது சினிமாவிலே கொடி பற்றி பறந்த திவ்ய பாரதி என்கின்ற நடிகைக்கும் தொடர்பு இருக்கிறது என்ற செய்தி வந்த பிறகு திவ்ய பாரதி என்கின்ற அந்த நடிகை பல அடுக்கு மாடியிலிருந்து கீழே விழுந்து தற்கொலை செய்து கொண்டார் என்ற செய்தியையும் பார்த்திருக்கிறோம். அது தற்கொலை அல்ல, கொலை என்று சொல்லப்படுகிறது. இப்படி வந்து மும்பை திரைப்பட உலகத்திற்கும் நடிகர் நடிகைகளுக்கும் மிகப்பெரிய நெருங்கிய தொடர்பு இருக்கிறது அந்த போதை மாஃபியாக்களுடன். அந்த தொடர்பை புதுப்பிக்கத்தான் ஜோதியாவும் சூர்யாவும் மும்பை மாநகரத்தில் குடியேறி இருக்கிறார்கள். இதுல இவர் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கு ஆதரவா பேச போறாராம், ரவிக்குமாருக்கு ஆதரவா. இது விபச்சாரி கற்பை பற்றி போதிப்பதை போல. யாரெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணணும்னு விவசாயம் வேண்டாமா? ரவிக்குமாருக்கு ஆதரவா VCK பேசுறாங்க, திமுக கூட்டணி பேசுது, அது வந்து அவங்களுடைய வேலை, அதை அவங்க செய்யறாங்க.
கண்டிப்பா.
நீ என்ன ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவு? இது வரைக்கும் எத்தனை முறை நீ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா பேசுன? உனக்கு சால்வை போட வந்தவன் சால்வையே புடுங்கி எறிஞ்சுவிட்ட.
ம். ஆமா.
உனக்கு வந்து சும்மா ஒரு செல்ஃபி எடுக்க வந்தவன் கேமராவை பிடிக்க எறிஞ்சுவிட்ட. நீ என்ன ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா கிழிக்கிற? என்ன ஒரு அயோக்கியத்தனம் இது! எவ்வளவு பெரிய மோசமான செயல்.
கண்டிப்பா சார்.
இவங்கெல்லாம் இந்த தமிழ் சமூகத்திலிருந்து ஒழிக்கப்பட வேண்டிய ஆந்திராக்ஸ் கிருமிகள்.
<laughs> நிச்சயமா. சார் இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு பொதுக்கூட்டத்துல வந்து மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களுடைய மனைவி பிரேமலதா அவங்க பேசும்போது பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள் வந்து சினிமா துறையிலிருந்து வந்து அரசியலுக்கு வந்தாரு. சினிமா துறையில வந்து நல்ல நல்ல கருத்துக்கள் சொன்னாரு. அதனால வந்து அவர மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. அதே மாரி பார்த்தீங்கன்னா, அதே சினிமா துறையில வந்து நல்ல நல்ல கருத்துக்கள் சொன்ன ஜெயலலிதா அண்ட் எம்ஜிஆர் இவங்களையும் வந்து மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. அதனால வந்து மக்களும் வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. இதுல பார்த்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து 2 நாளா வந்து நாங்க அதிமுக கூட்டணியில தான் இருக்கோம் இருக்கோம் அப்படிங்கிற மாரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து பாஜக சைட்ல இருந்து கிடைக்க வேண்டியது கிடைச்ச உடனே, அதிமுக விட்டுட்டு பாஜக பக்கம் ஓடிட்டாங்க. அப்படிங்கிற மாரி வந்து அந்த மேடையில வந்து பாமக வந்து விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. அத பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அது எம்ஜிஆர் திரைப்படங்களில் நிறைய நல்ல கருத்துக்களை சொன்னார். இல்ல நான் ஒத்துக்கிறேன், சொல்லியிருக்கார், விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு ஒத்துக்கிறோம். ஜெயலலிதா என்ன நல்ல கருத்து சொன்னாரு? இந்த கூட்டத்திலே யார் தான் கொடுத்து வைத்தவரோ என் தோட்டத்திலே விளையாட விருப்பம் உள்ளவரும் ஜெயலலிதா பாடினது அப்படி அற்புதமான கருத்தா?
ம்ஹ்ம்.
இப்படி எவ்வளவோ ஜெயலலிதா நோக்கி கேட்க முடியும். எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி அதிமுக, எம்ஜிஆருடைய சின்னம் இரட்டை இலை என்பதால் தான் ஜெயலலிதா அரசியலில் பிரகாசிக்க முடிந்ததே தவிர ஜெயலலிதாவுக்கு என்று தனிப்பட்ட எந்த செல்வாக்கும் இல்லை. ஜெயலலிதா திரைப்படங்களில் சொன்ன கருத்துக்களால் ஜெயலலிதாவை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்வதே போர்வையில் வடிகட்டிய பொய். சரி, விஜயகாந்த் என்ன அப்படி என்ன அற்புதமான கருத்து சொல்லிட்டார்? பாட்டு உலகை கட்டியாண்ட பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லாத கருத்துக்கள்லாம் விஜயகாந்த் சொல்லிட்டாரா? சின்ன கவுண்டர் படத்துல சுகன்யாவின் தொப்புளில் விஜயகாந்த் பம்பரம் மூட்ட பொழுது தமிழ்நாடே தத்தளித்ததுதான் அவர் கருத்துன்னு சொல்றாரோ?
<laughs>
இன்னும் எவ்வளவு ஆபாசமான பாடல்கள் விஜயகாந்த் படத்தில் இருக்கு சொல்ல முடியுமே?
கண்டிப்பா சார்.
சினிமா கவர்ச்சியை நம்பி விஜயகாந்த் அரசியலுக்கு வந்தார்னு சொல்லுங்க. சினிமாவை பார்த்து ஏமாந்த மக்கள் விஜயகாந்திற்கு ஒரு செல்வாக்கை கொடுத்தார்கள்னு சொல்லுங்க. அப்ப சினிமாவோட நல்ல கருத்துக்களை சொல்லி அரசியலில் வந்து விஜயகாந்த் வெற்றி பெற்றிருந்தால் 2016ஆம் ஆண்டு மக்கள் நல கூட்டணி என்று மதிமுக, விஜயகாந்துடைய தேமுதிக, 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலே இருக்கின்ற GK Vasan, இவர்கள்லாம் இணைந்து மக்கள் நல கூட்டணி என்று ஒரு கூட்டணியை அமைத்து போட்டியிட்ட பொழுது ஏன் விஜயகாந்த் தானே முதலமைச்சர் வேட்பாளர், ஏன் அந்த கட்சி படுதோல்வி அடைந்தது? தனிப்பட்ட ஒரே ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி 2016 தனியாக போட்டியிட்டு வாங்கிய ஓட்டுக்களை கூட இத்தனை கட்சிகள் சேர்ந்து ஓட்டு வாங்க முடியவில்லையே.
ம்.
இதுல எங்க விஜயகாந்துக்கு செல்வாக்கு இருந்துச்சு? எந்த சினிமா விஜயகாந்தை தூக்கி நிறுத்திச்சு? சும்மா கேட்கறவன் கேனேன்னா கேழ்வர்கள் நெய் வெடியுதுன்னு சொல்லுவாங்களே பிரேமலதாலாம். என்ன 2 நாள் வரைக்கும் யார் கூட நாங்க பேச்சுவார்த்தை நடத்தினோம்? அதிமுக கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, கிடைக்க வேண்டியது கிடைச்ச உடனே ஓடி போயிட்டாங்க. அதிமுக காப்பாத்துறேன் நாங்க என்ன ஏதாவது சத்தியம் பண்ணியிருக்கிறோமா?
<laughs>
அதிமுக காப்பாத்துறதா பாட்டாளி மக்கள் கட்சி வேலையா? அதிமுக தூக்கி நிறுத்துறோம், அதிமுக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்குறேன்னு நாங்க என்ன வந்து ஏதாவது பிரதிட்சை பண்ணியிருக்கோமா? சபதம் போட்டிருக்கிறோமா? அதிமுக காப்பாத்திக்கிறது யார் வேலை? எடப்பாடி பழனிசாமி வேலை. நீ வேணா போய் எடப்பாடி பழனிசாமிக்கு சொம்பு தூக்கு, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை. நீ வேணா போய் எடப்பாடி பழனிசாமி காப்பாத்து, முதலமைச்சராக்கு. உங்களாலேயே முடியல. அதிமுக காப்பாத்திக்கிறது எடப்பாடி பழனிசாமி வேலை. அதிமுக காப்பாத்துன்னு என்ன இருந்தா எடப்பாடி பழனிசாமி எங்களுடைய தமிழின போராளி டாக்டர் ஐயாவை தேடி தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்திருக்கணும்.
ஐயா கிட்ட வந்து கெஞ்சி கூத்தாடி அவர் கூட உடன்பாடு கண்டிருக்கணும். நீ என்னமோ பெரிய என்னமோ டான் மாதிரி உக்காந்துட்டு நீ என்னமோ பெரிய வந்து மிகப்பெரிய அரசியல் தலைவர் மாதிரி உட்காந்துருக்கிற, உக்காந்துட்டு நீ சொல்றதெல்லாம் கேட்கறது எங்க வேலையா? அதான் பாட்டாளி மக்கள் கட்சியோட வேலையா? அதிமுகவை ஆதரிச்ச எம்ஜிஆரே நடுங்க வைத்தவர் டாக்டர் ஐயா. அகம்பாவத்திற்கும் ஆணவத்திற்கும் பேர் போன ஜெயலலிதாவையே நடுங்க வைத்தவர் எங்க ஐயா. சட்டமன்றத்தில் பேசலையா ஜெயலலிதா? மரக்காணம் கலவரத்திற்கு காரணம் டாக்டர் ராமதாஸ்ன்னு சொன்னாரு ஐயா, சொன்னாரு. அதனாலதான் வந்து நாங்க வந்து அவரை அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னு. அதுக்கு ஐயா சொன்னாரு, உன்ன மாதிரி ஊழல் வழக்கெல்லாம் நாங்க ஜெயிலுக்கு போகல, மக்களுக்காக போராடி தான் ஜெயிலுக்கு போயிருக்கேன்னு சொன்னார். அடுத்து சொன்னா, காடு வெட்டி குருவை அடக்க முடியவில்லை, பெரியாருக்கு பிறகு காடு வெட்டி குரு மேலதான் 3 முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்துல அரெஸ்ட் பண்ணோம், அப்பையும் காடு வெட்டி குரு அடங்க மாட்டேங்கிறாரு. தெரியுதா நாங்க யாருன்னு?
<laughs>
ஜெயலலிதாவை நடுங்க வச்சவங்க நாங்க. நீ என்னமோ வந்து எங்களை வந்து என்னமோ எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லிட்டு நீ கரடி விட்டுட்டு இருக்கிற, புரோடா விட்டுட்டு இருக்கிற.
கண்டிப்பா. <laughs>
பாமக எவ்வளவு பெரிய மகத்தான மக்கள் சக்தி வாய்ந்த இயக்கம். தேமுதிகவை விஜயகாந்த் ஆரம்பித்த நாளிலிருந்து இன்று வரை பாமகவை போல ஒரு வீரமிக்க போராட்டத்தை இவர்களால் நடத்தி இருக்க முடியுமா?
கண்டிப்பா சார்.
காட்டுங்க பார்ப்போம். அதிமுகவில் காட்டுங்க, தேமுதிகவில் காட்டுங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சியாலும் காட்டுங்க. பாமகவை போல மக்கள் நலன் சார்ந்து போராட்டம் நடத்திய கட்சி உண்டா? சாராய கடைக்கு பூட்டு போடுற தைரியம் பாமகவுக்கு மட்டும்தான் இருந்துச்சு, வேற எந்த கட்சியும் கிடையாது.
ம்.
பூட்டு போட்டோமா இல்லையா?
நிச்சயமா.
ராணிப்பேட்டையில சாராய கடை மூடணுமா இல்லையா?
ம்.
கும்பகோணத்துக்கு பக்கத்துல ஒரு சாராய கடை மூடணுமா இல்லையா? ஆட்சியில இல்ல, அதிகாரத்தில் இல்லை. தேமுதிக செஞ்சிருக்கா? அதிமுக செய்ய முடியுமா? சும்மா வந்து கதை விட்டுக்கிட்டு கூடாது, ஏதோ பேசுனுங்கிறதா பேசிட்டு இருக்க கூடாது.
கண்டிப்பா சார்.
இதெல்லாம் வந்து அரசியல் தெரியாம வரலாறு தெரியாம விஜயகாந்த் பொண்டாட்டி ஒளறி கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். நிச்சயமா சார்.
அது கமலஹாசன உலக நாயகன்பாங்க, விஜயகாந்த உளறல் நாயகன்னாங்க. இப்ப தேமுதிகவுடைய பிரேமலதா உளறல் நாயகின்னு வேணா பேர் கொடுத்துடலாம்.
அதான், அதான், அதான். மிக்க நன்றி சார். எங்களோட இணைஞ்சு உங்களுடைய பொன்னான நேரத்த ஒதுக்கி எங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் விளக்கம் குடுத்தீங்க. மீண்டும் உங்கள இதே மாரி மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.